கோர்ட்டு வந்து தான் அனுமதி கொடுத்தது கோர்ட்டுக்கிட்ட திரும்ப போயிருக்காப்பி கோர்ட் என்ன சொல்லுது சரிப்பா பிரச்சனை இருக்குன்னு நீயும் சொல்ற பிரச்சனை இருக்குன்னு நானும் யோசிக்கிறேன் ஆ ஸ்பெஷல் இந்த இருக்கேன் டீமும் சொல்லிட்டு பட் பண்ணிடுறேன் இதை எதிர்த்து வந்து ஆதா அர்ஜுன்தான் டெல்லிக்கு ஓட வேண்டிய அவசியம் எங்க வருது இவங்க பறக்க விட்ட அறுபத்தி மூணு ட்ரோன் அந்த அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராவும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் கீட் கிட்டே மாட்டுச்சுன்னா என்ன ஆகுங்கிற பயம் ராதவர்ஜுனா கிட்டையும் விஜய் கிட்டையும் அவர் தாவேக்கா கிட்டயும் நல்ல தெரியுது உன்னுடைய இந்த பிரச்சாரத்தை டிசம்பர்ல வர வேண்டியத முன்கூட்டியே கரூர்ல என்ன இப்ப செப்டம்பர்ல வச்சு செப்டம்பர்ல அந்த காரணத்தை காட்டி ஏன்னா சம்டைம்ஸ் வந்து இந்த படம் பொங்கலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அப்போ இவருடைய இந்த ஆசைக்காக நாம இழந்தது நாப்பத்தி ஒரு நான் போகணும்னா ஒரு கல்யாண மண்டபத்துல தான் நான் வந்து இதை நடத்துவேன் என் கூட இத்தனை பேர் வருவாங்க இத்தனை பேர் மட்டும் வரணும் ஏர்போர்ட்ல நான் போகும்போது யாருமே இருக்க கூடாது என் என் வாகனம் போற இடத்துல சிக்னலே இருக்க கூடாது கிரீன் காரிடர் அமெரிக்கன் பிரசிடன்ட் ட்ரம்ப் வந்தாலே கிரீன் கார்டு போற வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா அவரு இந்த நாட்டுடைய சட்டத்தை மதிச்சு போய் ஆகணும் ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணியில் மாநில துணைச் செயலாளர் மருத்துவர் சஃபி அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் விஜய் அவர்கள் அந்த கரூர்ல அவருடைய பரப்புரையின் போது நாற்பத்தோடு உயிர்கள் வந்து பலியானாங்க அதை வந்து சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி வந்து கோர்ட்டு தலைமையிலே வந்து விசாரணை நடத்திட்டு வர்றாங்க இப்போ ஒரு புதிய திருப்பமாக ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கு என்னன்னா விஜய் அவர்கள் பரப்புரைக்காக செல்லக்கூடிய அந்த கூட்டத்தை தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்திற்கு பயன்படுத்துகிறார் ட்ரோன்கள் எல்லாமே வந்து படத்திற்கு ஷூட்டிங் எடுப்பதற்காக தான் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது தகவல் அதை எஸ்ஐடி விசாரணை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க தடை கேட்டு உச்ச நீதிமன்றத்தில் தாவேக்கா சார்பாக ஆதவ் அர்ஜுனா மனு போட்டதையும் பார்க்க முடிஞ்சு அதுல ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க இது எப்படி ரெண்டையும் இணைச்சு பார்ப்பதா இல்ல ஜனநாயகன் படத்திற்கு உண்மையிலேயே அவங்க ஷூட்டிங் எடுத்தாங்களா ஏன் எஸ்ஐடி அஸ்ராக்கர் இருக்கக்கூடிய அந்த விசாரணை வேணாம்னு இவங்க நினைக்கிறாங்க உங்களுடைய பார்வை இல்ல ஒரு ஒரு நம்ம ரிமைண்ட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு அதாவது இவங்களுடைய பரப்புரையில இவ்வளவு பிரச்சனைகள் முதல்ல இருந்தே நான் சொல்றது மாநாடு பிரச்சனையில இருந்தே வரும்போதே ஆக்சுவலா இந்த பரப்புரைக்கு கோர்ட்டு தான் அனுமதி கொடுத்தது இது ரொம்ப முக்கியமான விஷயம் இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க காவல்துறையான அனுமதி தரல அது தரல இது தரல ஆக்சுவலா இதோட அனுமதி கொடுத்ததே மதுரை உயர் நீதிமன்றம் தான் சென்னை உயர் வந்து அனுமதி கொடுத்தாங்க சில நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்தாங்க பாயிண்ட் நம்பர் அந்த அந்த அனுமதிகள் அனுமதிகள் எல்லாம் மீறப்பட்டு எதையுமே முறையாக கடைபிடிக்காமல் இவர் தான்றோடித்தனமாக சென்றதுனால்தான் கோர்ட்டே இப்போ ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிருக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் இதுவும் வந்து இதுக்கும் அரசு கூட சம்பந்தம் கிடையாது நான் சொன்ன நிபந்தனை நீ எதுவுமே ஃபாலோ பண்ணல நான் சொன்ன நிபந்தனைகள் நீ எதுவுமே கட்டுப்படல உன் தொண்டர்கள் கட்டுப்படல ரசிகர்களை நீ கட்டுப்படுத்தல அப்போ அது என்னன்னு சொல்லிட்டு உனக்கும் சந்தேகம் இருக்கு எனக்கு சந்தேகம் இருக்கு அப்ப இந்த சந்தேகத்தை நானும் தீத்துக்கணும் நீயும் தீத்துக்கணும் அப்ப இது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து கோர்ட் வைக்கிறது இதுல விஜய்க்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல ஏன்னா கோர்ட் வந்துதான் அனுமதி கொடுத்தது கோர்ட்டு கிட்ட திரும்ப போயிருக்கா அப்படி கோர்ட் என்ன சொல்லுது சரிப்பா பிரச்சனை இருக்குன்னு நீ சொல்ற பிரச்சனை இரு இருக்குன்னு நானும் யோசிக்கிறேன் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் டீம் போல சொல்லிட்டு பண் பண்ணிருக்கு இதை எதிர்த்து வந்து ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு ஓட வேண்டிய அவசியம் எங்க வருது அப்ப இவங்களுக்கு பிரச்சனை வந்து இவங்க முறையா நடத்தாத கூட்டத்திலேயா இல்லனா இவங்க அங்க பண்ண தில்லு மூலம் எல்லாம் வெளியே வந்துருங்கிற பயத்துலயா பாயிண்ட் அங்கதான் ஏன்னா இதுவரை நாம வந்து ஒரு கோணத்துலாம் பார்த்துட்டு இருந்தோம் அதாவது கட்டுங்கடங்காத கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் இவரால் கட்டுப்படுத்த இயலாமை இந்த விஷயங்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம் இதனால ஒரு நாப்பத்தி ஓரு அப்பாவி உயிர்ங்க அது அவருடைய ரசிகர் கூட்டம் இதெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு அப்பாவி நாற்பத்தி ஓரு உயிர் என்னன்னே தெரியாம செத்து போச்சு எதுக்காக சாகிறோம்னே தெரியாம செத்து போச்சு அதுல நாம பார்த்தது வந்து கூரையில இருந்து சில பேர் உள்ள விழுந்திருக்காங்க மரக்களில உடைச்சி கீழே விழுந்திருக்காங்க அந்த மாதிரி விழும்போதே போன தடவை ஒரு பத்து அன்னைக்கு சம்பவம் என்ன அன்னைக்கு நம்ம பேசணும் அன்னைக்கு நம்ம இத பத்தி பேசணும் பட் இப்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட இவங்க பறக்க விட்ட அறுபத்தி மூணு ட்ரோன் அந்த அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராவும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட மாட்டுச்சுதான் அதே மாதிரி இவர்களுடைய காரில் இருக்கிற வெளியே இருக்கிற சிசிடிவி உள்ள இருக்கிற சிசிடிவி இந்த வெளியே உள்ள இருக்கிற சிசிடிவி வந்து அவங்க கிட்ட மாட்டுச்சுன்னா என்ன ஆகுங்கிற பயம் ஆதவ அர்ஜுனா கிட்டையும் விஜய்கிட்டையும் அவ தாவேக்கா கிட்டையும் நல்லா தெரியுது ரீசன் எனக்கு தெரிஞ்சுர் வந்து ஊடகத்துல இருக்கீங்க எனக்கு அதை பத்தி விவரமா தெரியல நீங்களே சொல்லலாம் தமிழ்நாட்டுல ஒரு இருபது ஊடகம் இருக்கு யாசிர் வீடியோ ஊடகம் அதாவது ட்ரோன் பறக்குற வரையும் அவர் இது உள்ளா அதே மாதிரி நம்ம இந்திய ஊடகங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பத்து ஊடகம் இருக்குமா மொத்தம் ஒரு முப்பது ஊடகம் இருக்குமா அறுபத்தி மூணு ஊடகம் முப்பது அது அதை வந்து எடுத்துருங்க முப்பது எடுத்துருங்க அறுபத்தி மூணுல முப்பத்தி மூணு ட்ரோன் கேமரா யாரோடது அந்த ஒரு கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள இடத்துக்கு எதுக்கு முப்பத்தி மூணு கேமரா நீங்க நீங்க ஷூட்டிங் பண்றீங்க ஷூட் பண்றதுக்கான காரணம் என்ன என்னன்னா இப்போ நாம இதுவரை இந்த பன்னெண்டு நாள்ல நாம பார்த்த ஒரு சில காட்சிகளே பதவதைக்க வைக்கிறது அதுவும் நேற்று நேற்று நினைக்கிறேன் நேற்று காலையில முதல் நாள் நைட்டோ ஒரு வீடியோ வந்துச்சு உண்மையிலேயே மனசு நொந்து நான் அழுதேன் காரணம் கீழே வாய் பேச முடியாத ஒரு பொண்ணு அது சைகையால காட்டுது இங்க சாவறாங்க இது சொல்லி அது புதுசா வந்துருக்கு கீழே ஒரு தம்பி வந்து கத்துன அலறான் அண்ணா அண்ணா அது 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 இப்ப நேத்து வந்துருக்கு இந்த வீடியோ காட்சிகளே நம்மளை பார்த்து மத வச்சுனா அறுபத்தி மூணு இல்ல நான் சொல்ற இவங்களுடைய முப்பத்தி மூணு ட்ரோன்ல வந்து என்ன ஆகும் அப்ப காட்சிகள்ல மிக சிறப்பான மிக தரமான உண்மைகள் இருக்கும் இல்லையா என்ன நடந்தது சம்பவம் என்னங்க அந்த ட்ரோன் சுத்தி சுத்தி கண்டிப்பா படம் எடுத்திருக்கோம் எனக்கு தெரிஞ்சு உள்ள அந்த அந்த வேகனுக்கு உள்ள வந்து கண்காணிக்கிற ஆளா இருந்தாக்கா சில சமயங்கள்ல ஒரு ஒரு எதிர்பாராத விஷயமா நடந்தாக்கா அந்த ட்ரோன் மூலமா அதெல்லாம் கேப்சர் பண்ணிருக்கலாம் அந்த அந்த கேப்சர் பண்ண விஷயங்கள்லாம் அந்த டேட்டாலாம் ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குதுன்னா எஸ்ஐடியில் அது கிடைச்சதுன்னா தாவேக்கா மட்டும் இல்ல விஜய் மட்டும் இல்ல விஜயுடைய முழு பிம்பமும் உடையும் அவருடைய அரசியல் வாழ்க்கை மட்டும் இல்ல அவருடைய சினிமா வாழ்க்கையே சிதையும் காரணம் என்னன்னா ஜனநாயகன் படத்துல ஒரு சில இடங்களுக்காக ஒரு சில ப்ரோமோக்காக ஒரு சில இவருடைய அரசியல் பிரவேசத்துல இவர் பெரிய அந்த இதை வந்து ப்ரோமோகேட் பண்றதுக்காக சில பார்ட் ஆஃப் சீன்ஸ வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இது கரூர்ல மட்டும் இல்ல நாமக்கல்ல நடந்திருக்கலாம் நாகப்பட்டினம் நடந்திருக்கலாம் திருச்சியில் நடந்திருக்கலாம் பெரம்பலூர்ல நடந்திருக்கலாம் அது எல்லாத்தையும் கிளப் பண்ணி கொலாச்சி மாதிரி ஒரு இதை போட்டு போட்டு அவங்க ட்ரை பண்ணிருக்கலாம் அந்த கொலாஜ்ல கரூர் விஷயத்த மிக பிரம்மாண்டமா காட்டணுங்கிறதுக்காக அவர் பாடின பாட்டு இதெல்லாம் காட்டணுங்கிறதுக்காக அறுபத்தி மூணு ட்ரோன் யூஸ் பண்ணிருக்கலாம் அப்போ இந்த அறுபத்தி மூணு ட்ரோன்ல நான் சொன்ன மாதிரியே என்னோட ஸ்பெகுலேஷன்ல எடுத்துக்கோங்களேன் முப்பத்தி மூணு கழிச்சிருங்க முப்பது ட்ரோனுடைய மாட்டினா போதும் எதுக்குன்னு இல்ல அதுல இருக்கும் இவங்க என் இவங்க கட்டமைத்த கதைகள்லாம் இருக்கு இல்லையா இவங்க சொன்ன பொய்கள்லாம் இருக்கு இல்லையா உள்ள ஆட்கள் வந்தாங்க கழுத்தை நெரிச்சாங்க கத்தியால குத்துனாங்க குழந்தைங்க கழுத்தை திருப்புனாங்க ஸ்ப்ரே அடிச்சாங்க ஆசிட் தூக்குனா இவங்க கட்டமைத்த அவ்வளவுமே அந்த ட்ரோன் ஃபுட்டேஜ்ல உடஞ்சிப்போம் அந்த பயம் தான் ஆதவ ஒரு நபர் டெல்லியில போய் உக்காந்துருக்குறாரு மண்டிட்டு அப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்து உதாரணமா நான் கூட என்னுடைய சமூகத்துல இதை போட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஏழை ஜாதின்னு ஒரு படம் விஜயகாந்த் அவர்கள் எடுத்தாருங்க அவருடைய அம்மா வந்து வீட்டுல இருந்து அவரை வந்து வெளியே போக சொல்லிடுவாங்க வெளியே வரும்போது மக்களோட அவர் வர்ற மாதிரி ஒரு பாட்டு வரும் இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை ஆடிடா சின்ன தம்பின்னு ஒரு பாட்டு வரும் அந்த பாட்டுல வந்து விஜயகாந்த் அவர்கள் உண்மையிலேயே வந்து வெளியே வந்து ரோட்ல வந்து நடந்தார் அதை அப்படியே வந்து அவங்க ஷூட் பண்ணாங்க இது நம்ம எனக்கு அப்போ பன்னெண்டு வயசுங்க நான் அது பார்த்து இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த காலத்துல பெரிய விஷயமா பேசப்பட்டது விஜயகாந்த் அவர்கள் அதுல வந்து அப்படியே வருவாரு கூட மக்கள் வருவாங்க இத வந்து கேப்சர் பண்ணி அப்படியே அந்த மூவில போட்டிருப்பாங்க இதுக்கும் அந்த ப்ரீவியஸ் சீனுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காதுங்க அந்த பாட்டுக்கும் அந்த பிரீவியஸ் சீனுக்கும் சம்மந்தம் இருக்காது அவரு பாட்டுக்கு வெளியே வர மாதிரி இருக்கும் ரோட்ல வர மாதிரி இருக்கும் நடக்கிற மாதிரி இருக்கும் மக்கள் எல்லாம் சேர்ற மாதிரி இருக்கும் பேசுற மாதிரி கட்டிபிடிக்கிற மாதிரி இருக்கும் இப்படியே வந்து வந்துட்டு இருக்கும் இந்த ஃபார்முலாவை விஜய் அவர்கள் இப்படி ஃபாலோ பண்ணிருக்கலாம் இவருக்கு வந்து விஜயகாந்த் மாதிரி ரோட்ல இறங்கி இறங்கி நடக்க மக்களை பார்க்க தைரியம் கிடையாது அந்த துணிச்சல் எல்லாம் கிடையாது அந்த பக்குவமும் கிடையாது புரியுதுங்களா அவ்வளவு மக்கள் சார்ந்த சிந்தனை கிடையாது அது ஆளு ஏன்னா அப்படி இருந்த ஆளா இருந்தாக்கா அன்னைக்கு கண் முன்னாடி ஒரு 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 வந்து தூக்கிட்டு போறாங்க அங்க இருந்து மேல இருந்து குதிச்சிருப்பார் குதிச்சு கீழே வந்திருப்பார் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்தியாலேயே ஒரு அரசியல் தலைவர் அறுபது பவுன்சர் அறுபது ட்ரோனோட சுத்தம் இவர் மட்டும்தான் அறுபது பவுன்ஸ் இருங்க அறுபது ட்ரோனு இவரு பாதுகாப்புக்காக ஆக்சுவலா இவரு சுத்தி இருக்கா பாதுகாப்பு வேணும் ஆனா இவரு பாதுகாப்புக்காக இத்தனை ட்ரோன் இத்தனை பவுன்ஸ் சுத்துற ஒரே அரசியல் தலைவர் இவரு அப்போ இவ்வளவு கொடுமையான ஒரு ஆள் தன்னுடைய இந்த பிரச்சாரத்தை டிசம்பர்ல வர வேண்டியத முன்கூட்டியே கரூர்ல இன்ன இப்ப செப்டம்பர்ல வச்சு செப்டம்பர்ல அந்த கா காரணத்துக்காட்டு ஏன்னா இது சம்டைம்ஸ் வந்து இந்த படம் பொங்கலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அப்போ அவ்வளவு சீக்கிரமா இதை பண்ணி இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு சினிமா இதை வந்து காமிக்கணுங்கிற ஒரு ஆதங்கரத்தில் இருக்கக்கூடியவரை என்னன்னு சொல்றது அப்போ இவருடைய இந்த ஆசைக்காக நாம இழந்தது நாற்பத்தி ஒரு பேரை இதே விஷயம் அவங்க கேட்ட மாதிரி அமராவதி ஆத்து பாலத்துக்கிட்ட விட்டு இருந்தா ஆயிரம் பேர் இருக்குங்க அறுபது டோன்ல அதெல்லாம் வந்து போட்டோ போட்டு காமிப்பாரா எவ்வளவு பெரிய கொடுமை இது இத வந்து என்னன்னா இன்னும் வந்து ஒரு மனசு ஏற்காத ஒரே விஷயம் ஒரு டாக்டரை சொல்றேன் அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் அலங்கோலப்பட்டிருந்தது இன்னமும் மருத்துவமனையில் இருக்காங்க பன்னெண்டு நாளா கரூர் மருத்துவமனையில் நாமக்கல் மருத்துவமனையிலையும் இன்னமும் பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க அவர் ரசிகர்களா பொதுமக்களா செகண்ட்ரி இஸ் செகண்ட்ரி இவர் போனதுனால இவரால் பாதிக்கப்பட்டு இன்னமும் மருத்துவமனை இருக்கக்கூடிய ஒரு ஆளை கூட இவங்க கட்சி சார்பா ஒருத்தர் கூட பாக்கலங்க ஒரு ஆள் பார்க்கல முப்பத்தி எட்டு கட்சி உடைய தலைவர் போய் பார்த்திருக்காங்க ஒரே ஒரு கட்சி தலைவர் தவிர கட்சி தலைவர் கூட விடுங்க இருந்து ஒருத்தரும் போய் பார்க்கல இவ்வளவு கோபத்துக்கு காரணம் வந்து அவர் அனுமதி கேட்டிருக்கிறார் அந்த அனுமதி இன்னும் கிடைக்கல அப்படின்ற பார்வையை தொடர்ச்சியா வச்சாங்க நேற்றைக்கு கூட டிஜிபி கிட்ட ஒரு மெயில் அனுப்பி அது போல அவங்களுடைய வழக்கறிஞரே போய் டிஜிபி ஆபீஸ்னே போய் மனுவை கொடுத்திருக்கிறார் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார் அரசாங்கம் அந்த பாதுகாப்புல கொடுத்தா உடனே அவர் கருவு போயிடுவார்ல அவருடைய பார்வை அப்படித்தானே வைக்கிறாரு எனக்கு ஒரு சந்தேகம் யா சார் நீங்க என்னோட கரெக்டா ஃபாலோ பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னுடைய வேலை பலன் ஃபாலோ பண்ணா இருக்கலாம் கோர்ட்ல இவங்க அதை கேட்டாங்களா யா சார் ஒரு செப்பரேட் அஃபிடாவிட் போட்டாங்களா ஹை இவங்க இவங்க போனாங்க இல்லையா இவங்க அஃபிடாவிட் ஒன்னோட செப்பரேட்டா இல்ல ஒரு பிரேயர் செப்பரேட்டா இவங்க எங்கள ஒரு நேம்ல மென்ஷன் பண்ணி ஒரு இருபது பேர் மென்ஷன் பண்ணி கட்சியுடைய ஹையரார்க்கி தலைவர்ல இருந்து கரூருடைய மாநகர பொறுப்பு இருக்கிறவங்கள வரையும் இல்லன்னா மருத்துவ டீம் எல்லாரையும் ஒரு ஒரு நேம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரை போட்டு இவங்களை எல்லாம் அரசு சார்பா கோர்ட் எங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுங்க நாங்க வந்து நாளைக்கு இல்ல நாலு மறுநாள் போய் ஆகணும் எங்களுக்கு அவசரம் கேட்டாங்களா உங்களுக்கு ஏதாவது ஏதாவது மாதிரி இது செய்தி இருக்கா இல்ல அவங்களுக்கு அந்த எண்ணமே இல்லைங்க எண்ணம் கேட்பாங்க கோர்ட்ல இப்ப இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் இருக்குதுன்னா உங்களால போக முடியாத நிர்பந்தம் இருக்கு எனக்கு டூ போட்டுக்கு போயிருப்பாரு விஜய் நான் போகணுங்க என்ன இந்த மாதிரி வந்து அனுப்பி விட்டாங்க அலோவ் பண்ண மாட்டாங்க நான் போய் ஆகணுங்க என் மக்களை நான் போய் பாக்கணுங்க என் நண்பா நண்பிசா நான் போய் பாக்கணும் போயிருக்கணும் அது போகாத போதே தெரியுது இவங்க எதுக்கு போனாங்க நீதிபதி வீட்டுக்கு அன்னைக்கு அடுத்த கால எதுக்கு போனாங்க ஞாபகப்படுத்தி பாருங்க வேற எந்த நடவடிக்கை எடுக்கூடாதுன்னு போனாங்க ஆமா கதூர் மக்களை போய் பார்க்கணும்னு போல பன்னெண்டு நாளா போகல இதிலே ஏதோ சதி இருக்கு நடுவுல தான் போனாங்களே தவிர அவங்களை காபாதிக்கணும் தான் போனாங்களே தவிர தன்னை காப்பாத்திக்கணும் தன்னை சுத்தி இருக்கவங்கள காபாதிக்கணும் தன்னை சுத்தி சுத்தி இருக்கவங்க தனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு போனாரே தவிர கரூர் மக்களை பார்க்கணும்னு இதுவரை விஜய் ஒரு அபிட விட்ட பிரேயரோ கொடுத்துட்டாரா இல்ல பாயிண்ட் இதுதான் அப்போ நீங்க அனுமதி இல்ல அனுமதி இல்ல அனுமதி இல்லனே இந்த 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 வீன் பிரச்சாரத்தை பலப்புறையை பண்றதுக்கு பதில் லீகலா அப்ரோச் பண்றாங்க கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க இல்லையா யாரு இல்லைன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு ஜனநாயக நாட்டில் அப்படி மறுக்கிறதுக்கான எந்த நீதிபதியும் இல்லை இம்மிடியா கொடுத்துருப்பாங்க அது எப்படி நீங்க போக முடியாது சொல்றீங்களா போங்க நீங்க நீங்க நாளைக்கு ஓட்டு டெவலப் பண்றது சொல்லியிருப்பாங்க நீங்க கேட்காத ஒரு விஷயம் உங்களுக்கு என்னமே இல்லை சார் அந்த எண்ணமே முதல்ல உங்களுக்கு இல்ல அந்த எண்ணம் இருந்தா தானே உங்களுக்கு அந்த ஆசை வரும் எப்படி வரும் உங்களுக்கு நீங்க தான் முடிச்சு விட்டு வந்துட்டே இருந்தீங்களே யாராவது வருவாங்க நீங்க சொல்வதை போல மடப்புறம் அஜித்குமார் அவர்களுடைய வீட்டுக்கு போகும்போதும் இவர் இது போன்ற அனுமதி கேட்ட மாதிரி தெரியல நேரடியாக போயிட்டு வந்தார் அஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு போராட்டத்தையும் பண்ணார் அது போன்ற இதுலயும் பண்ணிருக்கலாமே ஏன் இப்போ இப்போ வந்து அவர் கரூர் போவதற்கு சில கட்டுப்பாடுகள்னா எனக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்ற ஆஃபர் எல்லாம் கேட்டு இருக்கிறாரு டீ ஜிபி கிட்ட அப்படின்ற சில தமிழக பரவிகிட்டு இருக்கு அது அது யோ யோசிச்சு பாருங்க இப்ப கேஸ் வந்து நான் சொன்ன மாதிரி அவர் போறதா இருந்தாக்கா சுப்ரீம் கோர்ட்லயும் ஹை கோர்ட்லயும் இவ்வளவு பெரிய ஆத ஒரு ஒரு ப்ரெஷர் குடுக்கிற ஆட்களை வைத்திருக்க கூடிய விஜய் அப்படிதானே சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட்ட அடுத்த நாளை இப்ப அப்ரோச் பண்ற அளவு இவர்ட்ட ஆழ்பலமும் படை பலமும் அந்த பலமும் இருக்கு அப்படி இருக்கக்கூடிய விஜய் வந்து எனக்கு தெரிந்து இந்நேரம் கரூர்ல முகாமிட்டு ஒரு வாரம் இருந்திருக்கலாம் அது செய்யாம நான் போகணும்னா ஒரு கல்யாண தான் நான் வந்து இதை நடத்துவேன் என் கூட இத்தனை பேர் வருவாங்க இத்தனை பேர் தான் வரணும் ஏர்போர்ட்ல நான் போகும்போது யாருமே இருக்க கூடாது யாரும் வரக்கூடாது யாரும் போகக்கூடாது என் வாகனம் போற இடத்துல சிக்னலே இருக்க கூடாது கிரீன் காரிடர் அதாவது யாசேர் கிரீன் ஏன் தெரியுமா வந்துச்சு ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு சில இடங்கள்ல அவர் போகும்போது ஸ்பீட் பிரேக்கர்ல அந்த காலத்துல எடுப்பாங்க நான் சொல்றது கிடையாது ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஜெயலலிதா எங்கயா வந்தாக்கா ஸ்பீட் பிரேக்கர் இருக்காது பேரிகேட் இருக்காது அவங்க போறதுக்கான வழி அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க இது வரலாறு அது பெருசா பிரச்சனையான பிறகு அப்படி பண்ணல பட் இது என்ன ஆச்சுன்னா ஆர்கன் டொனேஷன் வரும்போது ஆர்கன் டிரான்ஸ்பிளான் ஒரு பேஷண்ட்டுக்கு இன்னொரு மாத்தும் போது கிரீன் இருக்கணும் என்னன்னா அதாவது எந்த தடையுமே எந்த விதமான தடையோ சிக்னலோ எதுவுமே இருக்கக்கூடாது டைரக்டா அந்த இடத்துக்கு பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்லுவோம் பாத்தீங்களா அந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் ஆர்கனை எடுத்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போய் ரீச் பண்ற அளவு ஒரு கொடுப்பாங்க அதை கேட்கிறாரு கிரீன் கார்டு தாங்கன்னு எதுக்கு உங்களுக்கு நீ அதாவது பிரசிடன்ட் வந்தாலே கிரீன் கார்டு போட மாட்டாங்க நான் சொல்றது இந்தியன் பிரசிடென்ட் இல்ல அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்தாலே கிரீன் கார்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா அவரு இந்த நாட்டுடைய சட்டத்தை மதிச்சு போய் ஆகணும் இத நாட்டுடைய ஒரு சில விஷயங்களை அவர் மதிச்சுதான் ஆகணும் இதுதான் டெமோக்ரஸி இதை இல்லாம நான் வந்து அப்படிதான் வருவேன்னு சொல்லும் போதே தெரியுது உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய எண்ணம் இல்லை நீங்க அந்த எண்ணம் இல்லாம தான் இதெல்லாம் கேக்குறீங்க நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தா பத்து நாள் முன்னாடியே கேட்டிருப்பீங்க பத்து நாளுக்கு அப்புறம் ஆற போட்டு ஊற போட்டு ஒரு விஷயத்த ஒண்ணுமே இல்லாம ஆக்கி அந்த அந்த மக்கள் கிட்ட அதாவது வீடியோ மாடல் ஆட்சி வீடியோ கால் மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியை வந்து மேடையை ஏழனப்படுத்திய இதே விஜய் நான் வீடியோ கால்ல பேசணுங்கிறாரு எந்த சாட்சியும் இல்லை இருபது லட்சம் ரூபாய் தருவேன் எந்த சாட்சியும் இல்ல பன்னெண்டு நாள் ஆச்சு எந்த சாட்சியும் எந்த விதமான வெளியே ஆன் டாப் ஆஃப் திஸ் இப்ப என்ன சொல்றாருன்னா நான் வருவேன் ஏன் வண்டி மட்டும் தான் போகணும் ஒரு மண்டபத்துல தான் இருப்பேன் இவ்வளவு பேர் மட்டும் தான் உள்ள இருக்கணும் இதெல்லாம் யார தெரியுமா மிஸ்டர் விஜய் அவமானப்படுத்துறீங்க உங்க ரசிகர்களாகிய உங்க தொண்டர்களை அவமானப்படுத்துறீங்க உங்களுக்காக வந்து உயிர உயிரை விட்டான் பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு பேரு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்ப இருப்பான் இல்லையா அவனுடைய நண்பர்கள்லாம் இருப்பான் இல்லையா அப்பா அம்மா அக்கா தங்கச்சி மாமா மச்சான் எல்லாம் இருப்பான் இல்லையா அவன் எல்லாம் தன்னைத்தானே அவன் வந்து வருந்திக்குவான் இப்படி ஒரு ஆளுக்காகடா நம்ம போய் நின்னு சொல்லிட்டு அவனை எல்லாம் நீங்க கேவலப்படுத்திருக்கீங்க ஆக்சுவலா நீங்க யாரு வேண்டுமானாலும் வரலாம் நான் எல்லாரையும் சந்திக்க தயாரா இருக்கேன்னு சொல்லக்கூட நான் எல்லாரையும் சந்திக்கணும் கரூர் மக்கள் எல்லாரையும் சந்திக்கணும் அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு மிஸ்டர் விஜய்க்கு இது கூட தெரியலன்னா எனக்கு உண்மையிலேயே சொல்றேன் இந்த மாதிரி ஒரு கட்சியுடைய தலைவர் உலகத்திலே முதல் முறையா அவர் கட்சி நடத்துறாரு அதனுடைய விளைவுகள் என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு நிச்சயமாக தெரியும் இன்னொன்னு இந்த மாதிரிதான் என் ரசிகர்களின் தொண்டர்கள் நான் சந்திப்பேன் நீங்க முடிவெடுத்தீங்கன்னா தயவு செய்து எல்லாரையும் பனையூருக்கு வர சொல்லுங்க இந்த கிரீன் காய்டர்ல போறது சத்தம் இல்லாம போறது யாரும் அதாவது கரூர் உள்ள ஊருக்குள்ள யாரும் இருக்கக்கூடாது திருச்சி ஏர்போர்ட்டும் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அங்க யாரும் வந்து போகக்கூடாது அங்கிருந்து வெளியே வருது நீங்க திரும்ப போறப்பட யாருமே அது ஓட்டுறது கூடாதுன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் வேணாம் வழக்கம் போல எப்படி துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு நீங்க பேசுனீங்களோ பனையூர்ல போராட்டக்காரர்களை கூப்பிட்டு பனையூர்ல பேசுனீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு எல்லாம் தெரியுதோ தெரியலையோ நீங்க பனையூர்ல உட்காந்து பண்ணையார் மாதிரி பேசிட்டு போங்க விஜய் தேவையே இல்லை இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த கட்டுப்பாடுகளை வந்து ரொம்பவுமே அதாவது நீங்க சொல்றது ஏர்போர்ட்ல யாரும் இருக்கக்கூடாது கிரீன் காரிடர் வேணும் அதே போல வந்துட்டு அங்க போய் சந்திக்கும் போது யாரும் இருக்கக்கூடாது மீடியாக்கள் யாரும் சந்திக்க கூடாது வேகத்தடைகள் இருக்கக்கூடாது போன்றவை எல்லாம் அதீத கட்டுப்பாடுகளை போல இருப்பதை போல தெரியலையா ஒருவேளை விஜய் அவர்கள் என்னுடைய பார்வையில நான் கேக்குறேன் இதற்கு முன்னாடி நெருக்கடியான இடத்தை கேட்டு அதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் குற்றச்சாட்டை விரை வச்சாரு நான் வந்து பெரிய இடம் தான் கேட்டேன் நெருக்கடியான இடத்த கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி பேசினார் இப்பவுமே கட்டுப்பாடுகளை இவரே வந்து உருவாக்கி கொண்டு அரசாங்கம் இதெல்லாம் செய்யல அதனால நான் போக முடியல அப்படின்றத உருவாக்குவதற்காக ஒரு வேலை இது போன்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் கொடுக்குறாரா இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வர முடியாத கட்டுப்பாடுகளா இருக்கு நூறு சதவீதம் என்னன்னா இப்போ இவர் வந்து இந்த நான் நான் பசிவா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற சில முக்கியமான ஊடகங்களுடைய பங்கு இது ரொம்ப முக்கியம் இவர் வந்து கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இவர் ஒன்னும் மிக பெரிய சமூக சீர்திருத்தவாதி கிடையாது இவர் வந்து பெரிய போராட்ட வீரர்கள் ஒண்ணும் கிடையாது தமிழுக்காக அர்ப்பணித்த ஒரு பெரிய தியாகி கிடையாது ஆனா ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்த பிறகு தமிழ்நாட்டுல இது ரொம்ப வழக்கம் தான் இல்லைன்னு சொல்லல அவரை நோக்கியே பல விஷயங்களை வந்து இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி அவருடைய பரப்புரை நாட்கள் எல்லாம் இவரை வந்து மிகப்பெரிய விஷயமா பூதாகரமா காமிக்க ஆரம்பிச்சு யாரெல்லாம் அங்க போகிறதுக்கு எண்ணம் இல்லையோ அவர்கள் எல்லாம் கூட அங்க வரவழைச்ச இந்த ஊடகங்கள் இருக்கு பாத்தீங்களா அவர்களுக்கு மீண்டும் தீனி போடுகிறார் விஜய் இந்த பாருங்க நான் இந்த மாதிரி கேட்டிருக்கேன் பாருங்க இப்ப பாருங்க எனக்காக திருச்சி ஏர்போர்ட்டே ஃபுல்லா இது பண்ணிச்சிருப்பாங்க பாருங்க என் பிளைட் மட்டும்தான் என் மட்டும் மட்டும்தான் போவோம் வேற எந்த ஃபிளைட்ஸும் இருக்காது பாருங்க ஆளு இருக்காது பாருங்க இதெல்லாம் வந்து மீண்டும் விஜய்ங்கிற ஒரு பிம்பம் தமிழ்நாட்டில் மிக பெருசு இத வந்து யாருமே தொட்டு கூட பார்க்க முடியாது இது எப்படி வரா இருப்பாரு எப்படி போரா இருப்பாரு தலைவர் இது மாதிரி தமிழ்நாட்டுல பார்த்தது இல்லைன்னு ஊடகங்கள் பேசும் இந்த ஊடகங்களை இந்த மாதிரி பேச வைப்பதற்காகவும் இது வந்து பாஜகவுடைய அஜெண்டாவா இல்லனா பாஜக இந்த மாதிரி பட்ட விஷயங்களை சொல்ல வைத்து விஜய் சொல்கிறாரா என்ற எண்ணமும் எனக்கு இருக்கு ஏன்னா எனக்கு தெரிந்து தமிழ்நாடு ஒரு பக்குவப்பட்ட ஒரு பண்பட்ட அரசியல் களம் அந்த மாதிரி அரசியல் களத்துல இந்த மாதிரிப்பட்ட பட்ட விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் உதாரணமா எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட எல்லாம் பண்ணது கிடையாது இந்த மாதிரிப்பட்ட பட்ட இவர் கேட்கக்கூடிய இந்த சொகுசு எல்லாம் அவங்களும் கேட்டது கிடையாது மக்களோட ஒன்றி வாழ்ந்தாங்க அவங்க எல்லாம் கூட பட் இவர் வந்து அது இல்லாம தன்னை ஏதோ ஒரு தேவ தூதர் மாதிரி இவர் வந்து தன்னைத்தானே யோசிக்கிறதோ பண்ணிக்கிறதோ சாதாரணமா ஒரு எந்த பின்புறனும் இல்லாம இதை செய்யவும் முடியலை அப்ப இது அவர் செய்யறாருன்னா இது ஊடகங்களுக்கும் அவரை சார்ந்த விஷய ஆட்களுக்கும் அவர் போடக்கூடிய தீனி இந்த மாதிரி தான் நீங்க மக்கள் நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்களை சந்திக்க போனீங்கன்னா அந்த மக்கள் யோசிக்க இப்படித்தான் இவர் வந்து சந்திக்க போறாருன்னா நாளைக்கு இன்கேஸ் இவர் ஓட்டு போட்டுட்டோம் இவர் நாளைக்கு நம்ம ஆட்சி பண்றதுக்கு தான் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்தாருன்னா இவரை போய் எங்க பாக்குறது இவர் வரணும்னா தமிழ்நாட்டுல யாருமே இருக்கக்கூடாது இவர் ஏதாவது ஊருக்கு வரணும்னா அந்த ஊர்ல யாருமே இருக்கக்கூடாது இவர் ஏதாவது ஒரு மாவட்டத்துக்கு போகணும்னா அந்த மாவட்டத்துல மக்கள்ல வெளி மாவட்டத்துக்கு அனுப்பிவிட்டுருந்தோம் இவர் ஒரு மீட்டிங்க்கு போறாருன்னா அந்த மீட்டிங்ல யாருமே இருக்கக்கூடாது இப்படி ஒரு விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு உலகத்துல எந்த கட்சியுமே யோசிக்க மாட்டாங்க இது வந்து ஒரு டெலியூஷன் ஆஃப் கிராண்ட் ஆய்ஸ் நாங்க இதுல சொல்லுவோம் இது இது இஸ் தி டெலிஷன் ஆஃப் கிராண்டாய்ஸ் டெலிஷன் ஆஃப் கிராண்டாய்ஸ்னா தான்னா தான் தான் எல்லாம் தனக்கு மீறி ஒண்ணுமே இல்லை தனக்கு தான் எல்லாமே தான் சொல்றதை எல்லாமே கேட்டே ஆகணும் கேட்டுதான் ஆகணும் கேட்கலன்னு தான் இந்த மாதிரி பண்ணுவோம் அந்த மாதிரி ஒரு டெலிவிஷன் சுத்திட்டு இருக்காரு விஜய் அதுக்குண்டான விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு பாஜக மிக சிறப்ப கையில் எடுத்திருக்கு அதனாலதான் அத வருஷம்னா டெல்லியில போய் முகாமிட்டு மிக தெளிவாக எல்லா விஷயத்தையும் க கட்டமைக்கிறார் அவருக்கு வைப்பிரிவு ஜட்பிரிவு பாதுகாப்பு எல்லாத்தையுமே வந்து மிக தெளிவா ஒவ்வொரு விஷயமா கொண்டு போறாங்க இதுல நாம எல்லாம் எதிர்பார்க்குதுன்னா விஜய் அட்லீஸ்ட் ஒண்ணு இல்லைனாலும் பாமரனின் தலைவரா தமிழ்நாட்டுடைய கடைக்கோடில் இருக்கிற பாமர சிட்டிசனுடைய ஒரு தலைவரை வரணும்னா இந்த மாதிரிப்பட்ட பண்ணையாருடைய இதை விட்டுட்டு வரணும் அது இல்ல அந்த பண்ணையார் நினைப்ப நினைச்சிட்டே இருந்தாருன்னா பாமரன் அவரை திரும்பி கூட பார்க்க மாட்டான் இதுதான் உண்மை ஏன்னா பண்ணையார்களை எதிர்த்துதான் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசியல் கட்டமைக்கப்பட்டது அப்ப மீண்டும் ஒரு பண்ணையார் உள்ள வருதுக்கு எந்த தமிழனும் ஒப்புக்கொள்ள மாட்டான் எந்த உள்ள பிரச்சையும் ஒப்புக்கொள்ள மாட்டான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தமிழையும் நம்ம நீட்டை பெருந்துட்டீங்க ரொம்ப நன்றி நன்றி